உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் அடிக்கடி எல்லாரும் சிந்திக்க விஷயந்தான், ஏன் இந்த உலகத்திலே பாவமான காரியங்கள் மேலோங்கிருக்கி, அனாச்சாரங்கள் மேலோங்கிருக்கி? ஒரு ஃபேஸ்புக்கில் நல்ல வீடியோ ஒன்று ஷேர் ஆகிறத விட ஏதாவது நகைச்சுவை உண்டோ இல்லை தேவையில்லாத வீடியோவோ அது அதிகமாக வந்துக்கிட்டு ஷேர் ஆகுதே, இதெல்லாம் ஏன் நடக்குது என்று எப்பாவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அதில் உண்மைத்தன்மை என்னன்னு சொன்னால், உணர்வு என்றொரு விடயம் இருக்கு. உணர்வு நீங்கள் சாதாரணமாக சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் காலையில் ஒழும்பி நியூஸ் பேப்பர் பார்க்குறதுலேருந்து, ரேடியோவில் டிவியில் நியூஸ் பார்க்குறதுலேருந்து, நீங்கள் நண்பர்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறதுலேருந்து, அயலவர்களுக்கு பேசிக்கொள்கிறதுல இருந்து, நீங்கள் அங்கே எங்கே இருக்கீங்களோ அங்கங்கே எல்லாம் நீங்கள் உணர்கிற விடயம் என்னன்னு சொன்னால், சமூகத்திலே அனாச்சாரமான விடயங்கள் ஒன்று நடக்கும், நல்ல விடயங்கள் 100 இருக்கும். ஒரு 100 நல்ல குடும்பங்கள் வாழ்ந்துக்கிருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்கள், 100 நல்ல குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிருக்கும். அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. யாராவது ஒரு குடும்பத்தில் யாதாவது ஒரு பிள்ளை இன்னொரு குடும்பத்தில் ஒரு பொடியன் ஒரு கூட்டிக்கு ஓடிடுவாங்க, அதில் ரன்னிங் பண்ணிடுவாங்க இல்லையா? இப்போ அந்த சமூகம் என்ன செய்யுமான்னு சொன்னால், 1000 நல்லது இருக்க அதையெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு சம்பவத்தையே கதைக்கும், அதையே மாறி மாறி ருசி தட்டி ருசி தட்டி பேசுவாங்க. இப்படி அனாச்சாரமான விடயங்கள், உதாரணம் அடுத்து பார்த்தா எங்கேயாவது ஒரு கொலை நடந்திருக்கும். அப்போ அங்கே கொலை நடந்துட்டான், அங்கே பாலியல் துஷ்பிரயோகம், 6 வயது பிள்ளைய தந்தை ரேப் பண்ணிட்டாராம், அப்போ தந்தையெல்லாம் இப்படித்தான், தந்தையிட்டேருந்து பிள்ளைய பாதுகாத்துக்கோங்க, இப்படித்தான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் சமூகத்தில் வந்துக்கிட்டு 1000 நல்ல விடயங்கள் இருக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது நடக்க ஒரு கெட்ட விடயத்தை, இப்போ ஒரு 6 வயதோ 8 வயதோ தண்ட மகளை ஒரு தகப்பன் என்ன செஞ்சிருப்பான்டா ரேப் பண்ணியிருப்பான். அது அவன்ட குடி போதையாக இருக்கலாம், அல்லது அவன்ட வேறு ஏதாவது பர்சனல் சைக்காட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்கலாம். இப்போ அந்த ஒரு விடயத்தை எடுத்து வச்சுக்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தந்தையெல்லாம் அப்படித்தான், ஆண்கள் எல்லாம் அப்படித்தான், ஆண்கள்கிட்ட இருந்து உங்களோட அப்போ பெண் பிள்ளைகளை பாதுகாத்துக்கோங்க, அங்கே ஒரு சம்பவம் நடந்துட்டு என்று சொல்லுவாங்க. ஆனால் 1000 தந்தை தண்ட பிள்ளைய தங்கமாக வச்சுக்கிருப்பான், அதையெல்லாம் பார்க்காது இந்த சமூகம். இப்படி நெகட்டிவான எதிர்மறையான விடயங்கள் என்ன செய்கிறோமாண்டா, நம்மளோட உணர்வு என்ன செய்யணும் உள்வாங்கி எடுக்குது. உள்வாங்கி நம்மளோட உணர்வு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், உணர்வு நினைக்கிது, ஓ நாம் வந்துக்கிட்டு அப்போ இதுக்கு தான் உரிய ஆள், அப்போ இந்த கொலை நடந்தால் அப்போ அந்த ரேப் கேஸ் நடந்துருக்கு அங்கே பாரு வேண்டு அங்கே தான் அந்த உணர்வு என்ன செய்ய மாட்டா, நீங்கள் போகிற இல்லை உணர்வு இழுத்துக்கு போகும் வேண்டாம், நீங்கள் அங்கே உங்களோட உணர்வை வச்சிருக்கீங்க, இதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் உணரணும். இன்னொரு இப்போ அந்த உணர்வு என்ன செய்யும், உங்களை காந்த மாதிரி இழுக்கும். இழுத்தெடுத்து என்ன செய்யும்னு சொன்னால், அந்த சமூகத்தில் நடக்க ஒன்று அல்ல ரெண்டு அந்த விடயங்களை தான் இந்த பிரமிப்பா பெரிய விடயம் பேசும், நல்ல விடயம் எல்லாத்தையும் ஒதுக்கிடும். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கணுமெண்டா, நீங்கள் வந்துக்கிட்டு இப்போ வெள்ளிக்கிழமையில ஜும்மாக்கு போகிறாக்கள் இருக்கலாம், இல்லை ஐவேளை தொழுகைக்கு போகிறாக்கள் இருக்கலாம், இல்லை பாடசாலை மாணவர்கள் இருக்கலாம், டியூஷனுக்கு போகிறாக்கள் இருக்கலாம், ஆஃபீஸுக்கு போகிறாக்கள் இருக்கலாம். இப்போ நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் உங்களோட வணக்க ஸ்தலத்துக்கு நீங்கள் போக, வணக்க ஸ்தலத்துக்கு போக நீங்கள் ஒரு பதிவு அங்கே வைப்பீங்க ஃபஸ்ட்டுக்கு போய். எப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல நான் நிற்பேன்னு சொல்லி. அப்போ நீங்கள் இங்கேருந்து போகக்க என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த பள்ளியிலேயோ கோயில்லையோ பன்சல்லையோ சேர்ச்சிலையோ அந்த இடத்தை தான் உங்களுக்கு போகும். இதில் அர்த்தம் என்னன்னு சொன்னால், நீங்கள் போகிறையில உங்களோட உணர்வை கொண்டு அங்கே வச்சிருவீங்க. அந்த உணர்வு என்ன செய்ய மாட்டோம், உங்களை கண்டோன்னே நான் என்ன இருக்கேன் நீ வாண்டு இழுத்தெடுக்கும். நீங்கள் உள்ளுக்கு போகாமல் நாலு கூட்டாளிமாரோட வெளியே நின்று கழிச்சிக்கிறீக்காக்களா இருந்தா, இப்போ பள்ளிவாசலில் ஜும்மா நாளில் நீங்கள் நாலு கூட்டாளிமாரோட வெளியே நின்று பேசிக்கிறீக்காக்களா இருந்தா, அதே மாதிரி மற்ற வணக்கஸ்தலத்தில் நாலு பேர் இருந்தா, நீங்கள் ஜும்மாக்கு போகக்க நீங்கள் வெளி வீட்டிலிருந்து வரக்க நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் வீட்டிலிருந்து வரக்க இன்றைக்கு அது நேரத்தோட போய் இன்ஷா பள்ளிவாசலுக்கு இருக்கணுமென்ற எண்ணத்தோட வருவீங்க. உங்களோட எண்ணமாக தான். ஆனால் உங்களோட உணர்வை நீங்கள் எங்கே வச்சுட்டீங்கன்னு சொன்னால், நாலு கூட்டாளிமாரோட ஒன்று கதைக்கத்தில் வச்சுட்டீங்க. இப்போ நீங்கள் அந்த எண்ணத்தில் வந்தாலும் உங்களோட உணர்வு அங்கிருந்து என்ன செய்ய மாட்டோம், உங்களோட காந்தமாக இழுக்கும். இங்கே இதான் உன் இடம் வான்னு சொல்லி, இன்றைக்கு மட்டும்தானே, இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தானே, அப்படியோ நாம் இன்றைக்கு கூட்டாளியோட கழிச்சிட்டு போவோம் என்று நீங்கள் என்ன செய்வீங்கண்டா போவீங்க. இந்த உணர்வு என்ற பொருள், உணர்வு வந்துக்கிட்டு நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பார்க்கணும். அது நீங்கள் ஃபீல் பண்ணி உணர்ந்து உணரணும், ஒவ்வொன்றையும் உணரணும். அந்த உணர்வு தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களை காந்தமாக இழுத்து இழுத்து எடுக்கிறது உண்மை. இன்னொரு உதாரணம் மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து காலை சாப்பாடோ பகல் சாப்பாடோ ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, நாலு கூட்டாளிமாரோட போகிறீங்க, அல்லது நீங்கள் தனியாக போகிறீங்க. நீங்கள் அந்த ஹோட்டலில் அந்த சாப்பாட்டை வாங்கி நீங்கள் சாப்பிடக்க, கூட்டாளிமாரோட இருந்தோ நீங்கள் தனியாகவோ சாப்பிடக்க, வீட்டில் தண்ட மனைவியும் தண்ட பிள்ளையும் இருக்குதே, அதுக்கு முட்டை வாங்கிக்கு போவோமே என்ற உணர்வு உங்களுக்கு இல்லாட்டி உங்களோட குடும்ப வாழ்க்கையில் விரிசல் இருக்கும். அந்த உணர்வு உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்கடா, தண்ட மனைவியும் பிள்ளையும் தான் இருக்கி ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிடக்க நம்ம நாலு துண்டை தின்னுட்டு மனைவிக்கும் பிள்ளைக்கும் சேர்த்து வாங்கிக்க போவோம்ன்ற உணர்வு வந்தால் நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வீங்க. அப்போ இந்த உணர்வு என்ற விடயம் வந்துக்கிட்டு என்ன செய்யணுமாட்டா, ஆழமாக சிந்திக்கணும். உணர்வு தான் ஞானத்துக்கு வழி. நீங்கள் எதையும் உணரணும், உணராமல் எதுவுமே செய்யலாம். இன்றைக்கு விடிய விடிய ஒழும்பி தொழுகைக்கு வாங்க, வணக்கத்துக்கு வாங்க, தொழுங்க, நோன்பு பிடிங்க ரெண்டு எவ்வளவுக்கு தான் பேசினாலும் நீங்கள் தொழவே மாட்டீங்க.
தொழ இயலா. ஏன்னு சொன்னால் தொழுகைக்குரிய உணர்வு இல்லை உங்களுக்கு. அந்த உணர்வு வரணுமெண்டா முதலாவது இறைவன் என்றத்தில் இருக்க தெளிவு வரணும். இறைவன் என்றா யாரு என்ற தெளிவு வந்தால்தான் அந்த உணர்வு வரும். அப்போ இறைவன்ன்றது யாருன்ற தெளிவு இல்லாமல் இப்போ முஸ்லீம்கள் எடுத்துக்கிட்டா குல் ஹு அல்லாஹு அஹதுன்றா சூர் அப்படியோ சொல்லுவீங்க. ஆனால் அது உணர்வு என்ன? அதில் உணர்வு என்ன? நீங்கள் என்னத்தை உணர்ந்தீங்கன்னு கேட்டால் இல்லை. அது மாதிரி தான் ஒவ்வொருவரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக என்னால் இயன்ற வரைக்கும் போடுவேன். இறைவன் என்றா யார், இணை வைத்தல் என்றா எப்படி வந்துச்சு, இன்றைக்கு ஒவ்வொரு ஒரு சம்பவமாக குட்டி குட்டி வீடியோவாக போடுவேன். பெரிய ஒரு வீடியோ எடுத்து போனால் நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு உங்களோட ஏனெண்டா நீங்கள் இந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. உங்களோட உணர்வு இந்த வீடியோ பார்க்கக்குள்ள இப்போ ஒரு வேறொன்று இடத்தை இருக்கும். அதால் அந்த டைம் போக உங்களுக்கு கூட டைமை பார்ப்பீங்க. இப்போ இந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் செய்த பிறகு பிறகு பார்ப்போம் அப்படி ஒன்று உயர்த்தி விட்டீங்கடா அது பேத்திடும். அந்த உணர்வுன்றதை கடும் அவதானம் அறிங்க, விழிப்பறிங்க. உணர்வில் நீங்கள் விழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெற்றி அடைவீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.